சின்ன கொடி அஞ்சுவது என்ன சுகம் ஆளும் கழணும் நம்மந்தளின் அத்த இன்பம் அன்மதானின் இன்பம் வரு ஏ சின்ன கொடி அஞ்சுவது என்ன சுகமோ ஆளும் பெணும் தன்னந்தளின் எத்த இடம் அன்மதானின் இன்பம் வரு அடிய மகள் மாமனை மகள் சொந்த பாரடி சிறுகத்தை மொழி வித்தைகளை கொஞ்சம் கூறி காதல் கட்டி கிடக்க கட்டி இருக்கு அக்கட்டழகு கலையேவா பால் தோல் மேனி பள்ளி கொள்ளவும் அத்துள்ளி விழவும் வெள்ளி மத்த நிலவேவா